Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசும் அதோட ரொக்க பணமும் எவ்வளோ தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணம் வழங்கப்பட்டு வருகிறது. பொங்கல் வைக்க தேவையான பச்சரிசி, சர்க்கரை போன்ற பொருட்களும் ஒரு முழு கரும்பும் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஆனால் ரொக்கப்பரிசு வழங்குவது குறித்து அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. தமிழக அரசு இந்த நிபந்தனைகளும் இன்றி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 3000 பொங்கல் பரிசு உடன் பொங்கல் தொகுப்பு வழங்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கொள்வதாக அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த பொங்கல் தொகுப்பு 2 கோடியே 19 லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதற்கான மொத்த செலவினை தொகையாக 238 கோடியே 92 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.